வணக்க மக்களை, சற்றுமுன் கிடைக்கப்பட்ட மிக முக்கிய தகவல் ஒன்று வெளியாகி இருக்கிறதா. என்டிஏ ஜெயிச்சா அண்ணாமலை தான் முதல்வர், கூட்டு மந்திரி சபைதான் நிச்சயமா, அமித்ஷா அமைப்பார், எடப்பாடி பழனிசாமிக்கு துணை முதல்வர் பதவியா, மாறும் அரசியல் களம் என்ன? வாங்க வீடியோவை முழுமையாக காணலாம். அதாவது தமிழக அரசியல் களமானது 2026 சட்டமன்ற தேர்தல் நோக்கி சூடுபிடிக்க தொடங்கிவிட்டதா. அந்த வகையில் தான் அனைத்து கட்சிகளுமே தங்கள் கூட்டணி தொகுதி பங்கீடென அரசியல் மும்பாரமாக செயல்பட தொடங்கிவிட்டதா. அந்த வகையில் தான் எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடியாரும் அதிமுகவுடன் பாஜக மட்டுமே கூட்டணி வைத்த நிலையில்தான் அண்மையில் பாமக மற்றும் அமமுக போன்ற கட்சிகள் எல்லாம் தனது கூட்டணியை அறிவித்திருக்கிறது. இதனைத் தொடர்ந்துதான் தமிழகத்தில் அதிமுக ஒரு வலுவான கூட்டணியை அமைத்திருக்கிறதா. இந்த வகையில்தான் தேசிய ஜனநாயக கூட்டணியில் ஒரு அதிகாரப்படி நிலைகள் குறித்த ஒரு அதிரடியான விவாதங்கள் எல்லாம் முன்வைத்ததாக கூறப்படுகிறதா. அதாவது என்னவென்றால், ஒருவேளை என்டிஏ கூட்டணி வெற்றி பெற்றால் அண்ணாமலைதான் முதல்வர் பொறுப்பேற்பார் என்ற ஒரு புதிய கோணம் டெல்லி மேலிடத்திலே ஒரு பரிசீலிக்கப்படுவதாகவும் அரசியல் விமர்சனங்கள் எச்சரிக்கிறார்கள். அதாவது தமிழகத்தை பொறுத்தவரை தமிழகத்தில் கால் பதிக்க துடிக்கும் பாரதிய ஜனதா கட்சி இதுவரை திராவிட கட்சிகளுக்கு மட்டுமே பின்னாலேயே இருந்த நிலை மாற்றி இம்முறை தனது பிடியை இறுக்கி திட்டமிட்டதாக கூறப்படுகிறதா. அதாவது பாஜக மேலிடத்தில் திட்டமிட்டபடி தேர்தல் வெற்றிக்கு பின் கண்டிப்பாக ஒரு தனிப்பட்ட கட்சியின் ஆட்சிக்கு பதிலாக கூட்டு மந்திரி சபை அமைப்பதில் அமித்ஷா அவர்கள் உறுதியாக இருப்பதாக தெரிகிறதா. அதாவது இதுநாள் வரை தமிழகத்தில் எந்த ஒரு கூட்டணியும் அதிகாரத்தை பகிர்ந்து கொண்டதில்லை என்ற ஒரு மரபை உடைத்து அமைச்சரவையில் பாஜகவின் நேரடி பங்களிப்பை உறுதி செய்ய அமித்ஷா அவர்கள் வியூகம் வகுத்து வருவதாக கூறப்படுகிறதா. அது மட்டுமின்றி இதன் மூலம் தமிழக அரசியலே நிர்வாகத்தில் மத்திய அரசின் நேரடி தாக்கம் இருக்கும் என்ற வகையில்தான் அதிகார மையங்கள் கண்டிப்பாக மாற்றி அமைக்கப்பட வாய்ப்பு இருப்பதாக கூறப்படுகிறதா. இந்த அதிகார பகிர்வு என்பது திட்டத்தில் அதிமுகவின் பொதுச்செயலாளர் எடப்பாடி பழனிசாமி துணை முதல்வர் பதவி மட்டுமே வழங்கப்படும் என்ற ஒரு அதிர்ச்சியான தகவல் எல்லாம் வலம் வருகிறதா. ஒருவேளை அதிமுக அதிக இடங்களை வென்றிருந்தால் மத்தியில் ஆளும் பாஜக பிடியை மீறி இபிஎஸ் தான் தனிச்சையாக எந்த ஒரு முடிவுமே எடுக்காத நிலை உருவாகும் என்று விமர்சகர்கள் சுட்டிக்காட்டுகிறார். டெல்லியின் ஆதரவின்றி தமிழகத்தில் ஆட்சி நடத்துவது என்பது கடினம் என்ற ஒரு சூழலை கண்டிப்பாக டெல்லி உருவாக்கி இபிஎஸ்க்கு ஒரு கட்டுப்படுத்தப்பட்ட தலைவராக பாஜக முயல்வதாகவும் அரசியல் வட்டாரத்தில் பேசப்படுகிறது. இந்நிலையில்தான் தேர்தல் முடிவு என்பது பின் அமித்ஷா தனது உண்மையான அரசியல் சுயரூபத்தை காட்டுவாரா என்ற மூத்த அரசியல் ஆய்வாளர்களாம் கூறுகிறார்கள். கூட்டணி அமைக்கும் போது மென்மையாக இருந்தாலும் பாஜக வெற்றிக்கு பிறகு மாநில கட்சிகள் செல்வாக்கை சிதைத்து தேசிய கட்சியின் ஆதிக்கத்தை கண்டிப்பாக தமிழகத்தில் நிலைநாட்டும் பாணியை கையாளும் என்பதை உறுதியாக கூறுகிறதா. அதாவது அண்ணாமலை முன்னிறுத்துவதன் மூலம் ஒரு இளம் மற்றும் அதிரடி தலைமை என்பது கண்டிப்பாக ஒரு பிம்பத்தை மக்களிடம் கொண்டு செல்ல பாஜக விரும்புகிறதா. இது அதிமுகவின் பாரம்பரிய வாக்கு வங்கியை தன் பக்கம் இழுக்கும் முயற்சியாகவும் பார்க்கப்படுகிறது. இதனைத் தொடர்ந்தான் கண்டிப்பாக அதிமுக இபிஎஸ் ஒரு அனுபவம் வாய்ந்த தலைவராக இருந்தாலும் பாஜகவின் தேசிய அளவில் லாபத்திற்காக அவர் ஓரங்காட்டப்படலாம் என்று அல்லது அவர் அதிகாரம் பகிரப்படலாம் என்ற ஒரு அச்சமும் அதிமுக தொண்டர்கள் மத்தியில் நிலவு கொண்டிருக்கிறதா. இந்த அரசியல் சதுரங்க ஆட்டத்தில் காய்கள் எப்படி நகர்த்தப்படும் என்பது அமித்ஷாவின் கையில் மட்டுமே இருப்பதாக கூறப்படுகிறதா. ஏனென்றால் அமித்ஷா அவர்கள் கண்டிப்பாக பாஜகவிற்கு ஒரு முக்கிய புள்ளியாக பார்க்கப்படும். அது மட்டுமின்றி தமிழகத்தில் பாரதிய ஜனதா கட்சி கண்டிப்பாக காலூன்ற வேண்டும் என்றில் அதற்கான வேலைகளை கூட செய்து கொண்டிருக்கிறது டெல்லி தலைமை. மேலும் இது போன்ற வீடியோக்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளும். நன்றி, வணக்கம்.